سبحان الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு உறவுகளே. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இப்பொழுது பாடம் 7ல இருக்கிறோம். ஏழாம் பாடம் புதிதான பாடம் கிடையாது. இது வரைக்கும் படித்த அந்த 6 பாடத்தினுடைய கூட்டு பயிற்சி தான் இந்த ஏழாவது பாடம். இந்த ஏழாவது பாடத்துல திரும்ப நம்ம ஞாபகம் ஊட்டிக் கொள்வது இந்த 11 குறிகளை. இந்த 11 குறிகளை 28 79 எழுத்துக்களுக்கு மேலாக நம்ம மேல் கீழாக இட்டு தெளிவாக படிக்க கற்றுக்கொண்டோம்னா போதும். இன்ஷா அல்லாஹ் அதை கசடர நம்ம கற்றுக்கிட்டோம்னா போதும், அரபியை நார்மலாக சரளமாக நம்ம படிக்க முடியும். ஆனால் குர்ஆன் ஓதுவதற்கு தஜ்வீது சட்டம் தேவை. அது இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகான பாடங்கள்ல இருந்து ஆரம்பிப்போம். இப்போ பாருங்க, நம்ம தமிழ் மக்கள் அதனால தமிழ் வழியிலேயே கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால தமிழ் வார்த்தை அரபி எழுத்து அப்படி வச்சு நம்ம இதை பயன்படுத்தியிருக்கிறோம். பிறகு அரபி வார்த்தை அரபி எழுத்துக்களை வச்சு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ டங்கிலீஷ் மாதிரி, அதாவது எழுதுறது அது சொல்றது வார்த்தை தமிழ் வார்த்தை, இங்கிலீஷ் எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது வந்து அரபிக் எழுத்தை வச்சு தமிழ் வார்த்தைகளை எழுத போகிறோம். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திக்கலாம். ஃபத்ஹ் கசர் வம், அதாவது அலிஃப் சொகைரா யா சொகைரா, அடுத்தது வாவ் சொகைரான்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். அதாவது கடா சபர் கடிசேர் உல்டா பேஸ் ஜசம், அதாவது இதுக்கு பேர் சுக்கூன்னு சொல்லுவாங்க. ஃபத்ஹத்தைன் கசரத்தைன் வம்மத்தைன் ஷத், தோ சபர் தோ சேர் தோ பேஷ் ஷத். இது அ இ உ ஆ இ உ புள்ளி அன் இன் உன் ஷத். இதை திரும்ப இன்னொரு முறை ஞாபகம் மூட்டிக்கிட்டு இதுக்குள்ள போவோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, அலிஃப் ஜபர் அ மீம் சத் அலிஃப் ஜபர் இம்மா. அதாவது இந்த சத்து வந்துட்டாலே இதுக்குள்ள ஒரு இது மீம் மேல வந்ததுனால அந்த மீம் உள்ள ஒரு சுக்கூன் இருக்கிறதா அர்த்தம். அதாவது மீம் சாக்கின். அப்போ புள்ளி வச்ச மீம் இதுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி எந்த எழுத்துக்களுக்கு மேல சத்து வந்தாலும் சரி, அந்த எழுத்துக்களுக்கு மேலாக உள்ளாக ஒரு இன்னொரு எழுத்து புள்ளி வச்ச எழுத்து இருக்கிறதா அர்த்தம். அந்த வகையில இதை அம்மான்னு படிக்கலாம். அம்மா. இதை பாருங்க, அப்பா. அலிஃப் ஜபர் அ பா ஷத் அலிஃப் ஜபர் இப்பா அப்பா அப்படின்னு படிக்கலாம். இப்ப இதை படிங்க பார்க்கலாம். அலிஃப் ஜபர் அ தா ஷத் அலிஃப் ஜபர் இத்தா அத்தா. அது பாருங்க, அண்ணன் தம்பி அக்கா அண்ணி தாத்தா. ஆ, அதாவது அலிஃப் கடா ஜபர் ஆ, சீன் ஜேர் சி ஆசி, ரா ஜேர் ரி ஆசிரி, யா ஜபர் ராசுகுன் எர், ஆசிரியர். இப்படிதான் நம்ம ஹிஜ்ஜா பண்ண. இதுக்கு பேர் ஹிஜ்ஜான்னு சொல்லுவாங்க. எழுத்து கூட்டி ஸ்பெல் பண்றது, ஸ்பெல்லிங் பண்றோம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஆசிரியர். இது பாருங்க, மா ந வ இர், மாணவர். எழுத்து கூட்டுங்க. மீம் அலிஃப் ஜபர் மா, நூன் ஜபர் ந, மான, வாவ் ஜபர் ராசுகுன் வர், மாணவர். இப்படித்தான் நம்ம இதை படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து பாருங்க, அதாவது நம்ம அந்த முழுசா அரபி வார்த்தை எழுத்துக்களை வச்சு தமிழ் வார்த்தையை வச்சிருக்கிறோம். அ கி லங், அகிலன், க லி இன், அகிலங்களின். ஏன்னா இங்கு போட முடியாது, அதனால இன்னு போட்டிருக்கேன். அகிலங்களின் இ ரை, ராசபர் வாவ் யாசுக்குன் என்னது ரை, ராசபர் யாசுக்குன், ராசபர் யாசுக்குன் ரை, இறை, வாவ் ஜபர் நூன் சுக்குன் வன், இறைவன், அகிலங்களின் இறைவன் அல்லாஹு. இது நமக்கு பார்த்தாவே படிச்சிருவோம். அப்போ அல்லாஹு, அகிலங்களின் இறைவன் அல்லாஹு. இப்ப பாருங்க, இப்ப அரபி வார்த்தையை அரபிலே படிக்க போறோம். லா இலாஹ, லாம் அலிஃப் ஜபர் லா, அலிஃப் ஜேர் இ, லா இ, லாம் கடா ஜபர் லா, லா இலா, ஹா ஜபர் ஹ, லா இலாஹ. பாருங்க, எந்தெந்த எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணுமோ அப்படி உச்சரிக்க செய்யணும். இது வந்து லான்னு இழுக்கணும், இது இ ஹரக்கத்து, இது லான்னு இழுக்கணும், இது ஹ. அப்போ குறில் நெடில் இதுலயும் இருக்க செய்யுது. அப்ப இதை குறிலா இதை நெடிலா படிக்கணும், இது குரிலா படிக்கணும், இது நெடிலா படிக்கணும், இது குரிலா படிக்கணும். லா இலாஹ இல்லா அல்லாஹு, இல்லல்லாஹு, முஹம்மதுன், முஹம்மதுன் இர்ர. அதாவது நம்ம இந்த பாடத்தை வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த சட்டங்கள்ல படிப்போம். முஹம்மதுர்னு சேர்த்து படிக்கணும். அப்ப அதுக்கு சட்டம் என்னங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ தனியா படிப்போம். ரசூலு, ரசூலு அல்லாஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நீங்க தான் ஹிஜ்ஜா பண்ணி இன்ஷா அல்லாஹ் பாடத்துல சொல்லணும். அடுத்து பாருங்க, அல் ஹம்து, அல் ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த இடத்துல பாருங்க, அலிஃப் மேல ஒண்ணுமே இல்லை. அப்ப அலிஃபை விட்டுறணும். எந்த எழுத்துக்களின் மீது எந்த குறிகளும் இல்லையோ அந்த குறிகளை நாம படிக்க கூடாது. அப்ப விட்டுறணும். அதுக்கு மதிப்பு இல்லாம போயிடும். அடுத்து இந்த இடத்துல பாருங்க, ஆர் ரஹ்மானி இர் ரஹீமி, அர் ரஹீமின்னு படிக்கணும். இதை படிச்சு தனியா படிக்கிறதா இருந்தா அப்போ அர் ரஹ்மான் இர் ரஹீம். அதாவது இந்த அலிஃபுக்கும் மதிப்பில்லை, இந்த இடத்துல லாமுக்கும் மதிப்பில்லை, சைலண்ட் ஆயிடும். இப்ப நம்ம நேரடியா படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதையும் ஹிஜ்ஜா பண்ணி நீங்க இன்ஷா அல்லாஹ் கிளாஸ்ல சொல்லுங்க. அடுத்தது மாலிகி யௌமித்தீன், இங்கேயும் அலிஃப் லாமுக்கு மதிப்பில்லாம இருக்குது. நம்ம ஹிஜாப் பண்ணி படிக்கணும். இப்போ இதை எப்படி நான் உங்களுக்கு ஹிஜாப் பண்ணி சொன்னனோ அதே மாதிரி இந்த அரபி வார்த்தைகளை, அரபி எழுத்துக்களை ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், அது மாதிரி நீங்க ஹிஜாப் பண்ணி சொல்லணும் எல்லா எழுத்துக்களையும். அலிஃப் ஜபர் லாம் சுக்குன் அல், எந்த புள்ளி வச்சு எழுத்து வந்தாலும் முன்னாடி உள்ள எழுத்தோட சேர்த்து படிக்கணும். அடுத்து அல், ஹா ஜபர் மீம் சுக்குன் ஹம், அல் ஹம், தால் பேஷ் து அல் ஹம்து, லாம் ஜேர் லி அல் ஹம்து லி, லாம் ஷத்து கடா ஜபர் இல்லா அல்ஹம்துலில்லா, ஹா ஜேர் ஹி அல்ஹம்துலில்லாஹி. இதை ஒண்ணா மட்டும் சொல்றேன், மீதி உள்ளதெல்லாமே நீங்க ஹிஜாப் பண்ணி இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பாடத்துல வாட்ஸ்அப்ல இன்ஷா அல்லாஹ் இன்பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை அழகிய முறையில் ஓதுவதற்கான எல்லா விதமான நலவுகளையும், எல்லா விதமான அறிவையும், எல்லா விதமான நேரத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்கட்டும். அதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் இருக்குமோ அந்த அத்தனை நன்மைகளும் அல்லாஹ் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இதற்கு பிறகுதான் முக்கியமான பாடங்கள் இருக்குது. அந்த பாடங்களை மிக கவனமாக கவனித்து நாம் படிப்பதின் மூலமாக குர்ஆனை அழகிய முறையில் நாம் ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். வழக்கம் போல உங்களுடைய கமெண்ட்டு, ஷேரு, உங்களுடைய சப்ஸ்கிரைபு, உங்களுடைய லைக்கு எல்லாமே நம்மளுடைய இந்த சேனலுக்கு கொடுங்க. மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுவது மூலியமா வரக்கூடிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான எல்லா வளத்தையும் நலத்தையும் அல்லாஹ் தருவானாக. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.
Allah.